கப்பல் சேவைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய கப்பல் இன்று தரை
இலங்கை மக்களும் இந்திய மக்களும் தொடர்பில் இருக்கும்.
இந்தியன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்திருக்கு.
இப்போ தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முதல்
இன்றைக்கு நாங்கள் ஆறு வருஷமாக உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
நாங்கள் மூணு பேர் ஷிப் ஹோஸ்டர் இன் this ship.
உங்களுக்கு எவ்வளோ டிக்கெட் விலையில் வேணும்? உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னா எவ்வளோ ஒன்று சொல்லுங்க, என்னால் செய்யலை.
இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான தொடர்பு என்பது மிக நீண்டது. மிக நீண்ட காலத்துக்கு முற்பாடே பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகிறது. ஆனால் வந்து கடந்த வருடம் இந்த இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து, கடல் வழியான போக்குவரத்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பிறகு காலநிலைகளை காரணம் காட்டி அது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் அது ஆரம்பமாகக்கூடிய விஷயம் என்ற செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. மறுபக்கமாக விமான சேவைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே கப்பல் சேவைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய கப்பல் இன்று தரைத்திருந்து நாளை மீண்டும் காங்கேசன்துறையிலிருந்து பயணிகளை ஏற்றி செல்லப்படுகிறது. ஆனால் வழமையான நடைமுறை என்பது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த காணொலி என்ன பேச போகிறது என்று சொன்னால், இந்த கப்பல் தொடர்பு சம்பந்தமாக நிறைய பேர் கேட்டிருந்தார்கள். இந்த விவரங்கள் எப்போது வரும், எப்போது செல்லும், எப்படியான விஷயங்கள் இருக்கிறது, எவ்வளவு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும், தொகை எவ்வளவு இருக்கிறது, பயண கட்டணம் எவ்வளவு என்று சொல்லி நிறைய விவரங்களை கேட்டிருந்தார்கள். எல்லோருக்குமாக சேர்த்து இந்த காணொலியை பதிவு செய்ய இன்று காலை வந்திருக்கக்கூடிய இன்று காலையிலே இந்தியாவிலிருந்து ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பயணம் மாலையிலே யாழ்ப்பாணத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. முழு முழுவதுமாக என்ன விவரங்கள் இருக்கிறது என்பதை இந்த காணொலியில பார்க்கலாம்.
நாகை துறைமுகத்தில இருந்து இலங்கையினுடைய காங்கேசன்துறைக்கு இன்று வெள்ளிக்கிழமை காலை பயணிகள் கப்பல் போக்குவரத்தை வந்து புதுச்சேரி மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சர் நமசிவாயம், நாகை மக்களவை உறுப்பினர் செல்வராஜ், மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நல்லுறவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி செரியாபாணி என்ற பெயர்ல வந்து பயணிகள் கப்பல் சேவை ஒன்று இயக்கப்பட்டது. இருந்தாலும் கூட வடகிழக்கினுடைய பருவமழை காரணமாக அதே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதியோடு இந்த கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில வந்து நாகப்பட்டினத்தில இருந்து இலங்கையினுடைய காங்கேசன்துறைக்கு மீளவும் சிவகங்கை என்ற பெயர்ல வந்து கப்பல் ஒன்றை இயக்குவதற்காக முடிவு செய்யப்பட்டது. இதற்காக வந்து அந்தமான்ல இருந்து சிவகங்கை என்று சொல்லப்படக்கூடிய கப்பல் நாகை துறைமுகத்துக்கு கடந்த வாரம் கொண்டு வரப்பட்டது. இந்த கப்பலுக்கான சோதனை ஓட்டம் எல்லாம் சில நாட்களுக்கு முன்பாக நடந்து முடிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று வெள்ளிக்கிழமை காலை பயணிகளுக்கான போக்குவரத்து சேவை உத்தியோகபூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது.
நாகை மாவட்டத்தினுடைய ஆட்சியர், மக்களவை உறுப்பினர், புதுச்சேரி மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சர், நிர்வாக இயக்குனர் எல்லோருமே சேர்ந்து கொடியசைத்து இதை ஆரம்பித்து வைத்தார்கள். இன்று நண்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் சுப நேரத்துல இந்த கப்பல் புறப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்திருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் ஐந்து பேர் உட்பட நாற்பத்தி நான்கு பயணிகள் முதல் பயணமாக இந்த கப்பலிலே புறப்பட்டு காங்கேசன்துறையை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். சிவகங்கை கப்பலை பொறுத்தவரையிலே இன்று காலை பத்து மணிக்கு புறப்படுவதாக இருந்தாலும் கூட காலதாமதம் ஏற்பட்டாலும் பிற்பகல் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. காங்கேசன்துறைக்கு மாலை நான்கு பதினைந்து மணியளவில் அது சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய வேளையிலே தான் இந்த பயணிகள் கப்பல் காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்து மாலையிலே வந்தடைந்திருந்தது. மீளவும் நாளை சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்பட்டு மதியம் இரண்டு மணிக்கு நாகை துறைமுகத்தை இது வந்தடைய இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு நாகை துறைமுகத்திலிருந்து புறப்பட இருக்கக்கூடிய இந்த கப்பல் காங்கேசன்துறைக்கு மதியம் பன்னிரண்டு மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கமாக ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு மணிக்கு நாகை துறைமுகத்தை வந்தடையும் என்று சொல்லி அந்த சேவை வழங்கக்கூடிய நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த நேரப்படிதான் தொடர்ந்து தினசரி சேவைகள் இடம்பெறும் என்ற விஷயத்தையும் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சிவகங்கை கப்பலை பொறுத்தவரையில நூற்றி இருபத்தி மூன்று சாதாரண இருக்கைகள், இருபத்தி ஏழு வசதியான இருக்கைகள் என்று சொல்லி மொத்தம் நூற்று ஐம்பது ஆசனங்கள் இருக்கிறது. ஒரு வழியாக பயணச்சீட்டுக்கு ஜிஎஸ்டி வரியோடு சேர்த்து சாதாரண இருக்கைக்கு வந்து இந்திய பணத்துல வந்து ஐயாயிரம் ரூபாயும், வசதியான இருக்கைக்காக இந்திய பணத்துல வந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்து கிலோ எடை கொண்டிருக்கக்கூடிய உடைமைகள் மாத்திரமே எடுத்து செல்வதற்கு பயணிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அது மாத்திரமில்லை, இந்த கப்பலில வந்து உணவு வகைகள், அதே போல துரிதமாக சமைக்கக்கூடிய சாப்பாடுகள் இவையெல்லாம் கட்டணத்தோடு பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது. சமைக்க வேண்டிய உணவுகள் ஏற்கனவே இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்யப்பட்டால் அவற்றையும் வழங்க முடியும் என்பதை வந்து இந்த கப்பல் சேவை வழங்கக்கூடிய நிறுவனம் அறிவித்திருக்கிறது. பயணிகளை பொறுத்தவரையிலே சிரமமின்றி பயணிக்க அனைத்து வகையான நடவடிக்கைகளும் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் நாகைக்கும் இலங்கைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டிருப்பது இரண்டு பகுதி மக்களை பொறுத்தவரையிலும் பெரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய காலங்களிலே தான் இது எப்படி நகரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஏற்பாடுகளின் பிரகாரம் இந்த கப்பலில் வந்திருக்கக்கூடிய வைத்திய கொடிவரவு பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை.
இன்றைக்கு நாங்கள் ஆறு வருஷமாக உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது நேற்றைக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இல்லை, ஆறு வருஷமாக நான் இதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டிருக்கிறேன். இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் இங்கே கொண்டு வந்துட்டோம் எங்களை கப்பலை. இது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு பாலம், சிங்கள தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்பு கொண்டு பாரதி சொன்னார். நாங்கள் அதை இப்போ செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்றைக்கு
இது மக்களால் நிறைய காலமா எதிர்பார்க்கப்பட்டது. இந்த எமோஷனல் மூமெண்ட் எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு?
நிச்சயமா ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு சாதனை. என்னை பொறுத்தவரையில இது தொடர்ந்து நடக்கணும். மக்களினுடைய ஆதரவு மிக மிக முக்கியம் எங்களுக்கு. இதில் பேசஞ்சர்ஸ் வரணும், பயணிகள் வந்தால் தான் இது எங்களுக்கு சா இது வரும். இதில் இந்த நேரத்தில் நான் முக்கியமாக நன்றி சொல்ல விரும்புகிறது இந்தியன் கான்சுலேட் இன் Jaffna, கொழும்புல இருக்கிற இந்தியன் ஹை கமிஷன் ஆஃபீஸர்ஸ், மற்றது இந்தியாவில் இருக்கிற டிஜி ஷிப்பிங், சென்னையில் இருக்கிற எம்எம்டி, மெர்கன்டைல் மரைன் டிபார்ட்மெண்ட் அவையலின் ஆஃபீஸர்ஸ், மற்றது தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎன்எம்பி, இவைகள் எல்லாரும் வந்து எனக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்தபடியாக தான் நான் இன்றைக்கு செய்கிறேன். இதை விட முக்கியமாக நான் thank பண்ண வேணும் எங்களை இலங்கையைச் சேர்ந்த shipping ministry, ministry of shipping மினிஸ்ட்ரியில் மிஸ்டர் ருவான் சந்திரா செக்ரட்டரியாக இருக்கிறார். அவர் எனக்கு எப்போ எடுத்தாலும் என்னோட நெருங்கிய தொடர்பை மேற்கொண்டு என்ன உதவி தேவை வேண்டாலும் கேட்டிருக்கிறார். ஸோ இவைகள் எல்லாருக்கும் நான் ஒவ்வொருத்தராக சொல்ல வழிகிட்டேன்னா அந்த லிஸ்ட் நீளும். ஆனால் எனக்கு இதில் ஒத்துழைத்த அவ்வளவு பேருக்கும் நன்றி.
அஹ் முதல்ல ஒரு நிறை வந்து கூட இருந்தது. இங்க கொண்டு வரக்கூடிய லக்கேஜில் நிறை கூட சொல்லப்பட்டது. இப்போது கணிசமா குறைக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்?
இது வந்து கப்பலினுடைய ஸ்டெபிலிட்டின்னு சொல்லி சொல்றது. இந்த ஸ்டெபிலிட்டின்றது வந்து நாங்கள் ஓவர்லோட் பண்ணலாம். அது நாங்கள் அரசாங்கத்தினுடைய ரூலின் படி தான் நாங்கள் சில விஷயங்கள் செய்வோம். முன்ன முதல் இருந்த கப்பல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்த மற்ற கப்பல்களுக்கெல்லாம் இந்த லக்கேஜ் அடுக்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் இந்த இருபத்தி மூன்று கிலோ தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணுறோம். நாங்கள் கொஞ்ச நாள் போக போக அதுக்குண்டான அனுமதிகளை பெற்று நாங்கள் மேலும் பேக்கேஜஸ் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறோம். நாங்கள்
Thank you.
திருப்பி சொல்லுங்க.
டிக்கெட் டிக்கெட் விலை
ஆ, உங்களுக்கு எவ்வளோ டிக்கெட் விலையில் வேணும்? உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னா எவ்வளோ வேணும் சொல்லுங்க, என்னால் செய்யலை வேண்டாம் செய்யலை.
சாதாரண மக்களும் போகக்கூடிய மாதிரி.
இது சாதாரண நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆ, இது எவ்வளவு? முப்பத்தி அஞ்சு. யார் சொன்னது நாற்பத்தஞ்சு? முப்பத்தஞ்சுக்கு மேலே வராது உங்களுக்கு இந்த ticket. Up and down. இதை விட நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ரோட்டில் துண்டு போட்டுட்டு இருக்க வேண்டியது.
இது வந்து இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, அதுக்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றோம்.
ஓ,
எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் நிப்பாட்டுப்பட்டிருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது இருக்குமா இருக்காதா?
நான் அரசியல்வாதி இல்லை, சரியா? என்னை பொறுத்தவரையில் இலங்கை மக்களும் இந்திய மக்களும் தொடர்பில் இருக்கும், அதுதான் என்னுடைய தேவை. அதுக்காக வேண்டி தான் இந்த கப்பல் ஆரம்பிச்சிருக்கிறமே ஒழிய வேற எந்த விதமான நோக்கங்களும் இதில் இல்லை.
நாங்கள் தொடர்ச்சியாக இதை எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா நாங்கள் இதில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் இதில் முதலிட்டு இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சைடுக்கு காட்டுக்கிறதுக்காக வேண்டி இல்லை. தயவு செய்து இப்படியான வதந்திகளை பரப்பாதீங்க தயவு செய்து. அது ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனே நிப்பாட்ட சொல்லாதீங்க. இது மக்களுக்காக நாங்கள் செய்கிறது. அடிமட்டத்தில் இருக்கிறது எங்களோட இலங்கை மக்களும் தமிழக மக்களும் இந்திய மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கோம். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் அப்படின்னால தயவு செய்து இந்த இப்படியான விஷயங்களை நீங்கள் கேட்கவும் வேண்டாம். உறுதியாக சொல்லுவேன், இது மக்களுக்கான சேவை.
மிஸ்டர் நிரஞ்சன் வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியல் மொத்தமாக இங்கிலீஷாகவே வருது. ஓகே, நாகப்பட்டினம் டு Jaffna முதல் ட்ரிப் இன்னைக்கு நடந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்து வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் வரவே வரவேற்றோம். இது முதல் ட்ரிப். நாளைக்கு வந்து Jaffna டு நாகப்பட்டினம் அடுத்த ரிட்டர்ன் ட்ரிப்பு போக போகுது. ஸோ இது நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய இந்தியன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்திருக்கு. ஸோ முதல்ல மிஸ்டர் நிரஞ்சன் நந்தகோபன் அவர்களுக்கு thank you and congratulations first of all.
Pleasure.
And இதில் நம்ம சப்போர்ட் இருக்கு. Minister of External Affairs, consulate எப்போவுமே and High Commission of India கொழும்புல நம்ம சப்போர்ட் எப்போவுமே இருந்திருக்கு.
Ministry of Shipping in India, also Shipping,
Minister of Shipping in India, Director General of Shipping and தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற சில bodies, Tamil Nadu Maritime Board and Marine M M D
Tamil Nadu Maritime Board, M M D Tamil Nadu Maritime Board.
Maritime Board. Okay, so இந்த மாதிரி நிறைய பாடிஸ் இருக்கிற இந்த ஒரு ப்ரோ ப்ராஜெக்டாகவே வந்திருக்கு. கடைசியில் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு ட்ரிப் நடந்திருக்கு. ஸோ அதனால இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் நடக்கணும். இன்னும் நீங்கள் இன்னொரு கப்பல் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன்.
முப்பது வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு.
சொந்த ஊர் காரைக்கால் தான். ஸோ தமிழ் இங்கே தமிழ் மக்கள், அங்கே தமிழ் மக்கள். இப்போ உறவெல்லாம் நல்ல நல்ல மேம்படணும். அதை ஒரு காரணத்துக்காக தான் இந்த கப்பலில் நான் சேர்ந்தேன். இப்போ தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். அதனால ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் மீட் பண்ணுற பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் தூதரும் எங்கள் தமிழ் அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் பாஸ்கர்.
நீங்க முதல் தரம் யாழ்ப்பாணத்தை வாரீங்களா இல்லை?
ஆமாம், முதல் தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். நான் முன்னாடி திருகோணமலையில் வந்திருக்கேன் ஒரு தடவை கப்பலில் அங்கே வந்து இருந்திருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் கால்மல்?
எனக்கு இன்னும் இப்போ தான் ஜெட்டிக்கு வந்திருக்கோம். இனி உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். சந்தோஷம். உங்கள் அறிமுகமெல்லாம் தேவை. நீங்கள் மீடியாவில் போட்டால் இன்னும் தெரியும். அப்போ எல்லா மக்களையும் சந்தித்து ஒரு கதைக்கு ஒரு ஒரு இதாக சந்தோஷமாக இருக்கும்.
இந்தியன் எங்கள் ஷிப்போட நேம் வந்து இன்ஸ்ட்ரீ ஃபெரி. எங்கள் ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுட்ஸ் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஃபுட்ஸ் தான் இருக்குது மோஸ்ட்டாகவே. என்னென்ன எல்லாமே ப்ரீ குக்கிங் ப்ரீ குக் பண்ணுறதா தான் இருக்குது. ஸோ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டேமரிட் ரைஸ் இருக்கு, சாரி டொமேட்டோ ரைஸ் இருக்குது, போஹான் இருக்குது, உப்மா இருக்குது, கப் நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் கப் நூடுல்ஸ் இருக்குது நான் வெஜிடேரியனில்.
Average price.
Average price வந்து இந்தியன் ருபீஸ்க்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு வருது சார். அப்புறம் டீ கா டீயில் வந்து த்ரீ வெரைட்டிஸ் இருக்குது. எல்என்ஜி இருக்குது, அப்புறம் ஜிஞ்சர் டீ, மசாலா சாய் இருக்குது சார். எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அது அதிகமாக தான் ரேட் இருக்கும். Even Indian rupees come compare பண்ணால் இது ரொம்ப அஃபோர்டபுளானதான். ஸோ எவ்ரி பேசஞ்சர்ஸ் இங்கே வராங்கன்னா அவங்கனால அதை வாங்கி அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணும் அவங்க ட்ராவலை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு பேர் ஷிப் ஹோ நாங்கள் மூணு பேர் ship hoster in this ship. And my name is Riyad Taslima, she is Kareena, Saravanan sir. That's it. Thank you.
Thank you.